ஒரு காட்டுல ஒரு பழைய மண்டபத்துல ராத்திரி ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டாரு பழைய காலம் ராத்திரி சாப்பிடலாம்னு ரெண்டு பேரும் சாப்பாடு கொட்டத்தை பிக்ஷா அவங்கள்ட்ட ஒருத்தங்கிட்ட அஞ்சு சப்பாத்தி இருந்தது ஒருத்தங்கிட்ட மூணு சப்பாத்தி இருந்தது சாப்பிடலாம்னு அந்த மட்டத்தை பிரிச்சு நம்ம ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கொட்டத்தை பிரிக்கிறாரு ஒரு பெரிய குணக்காரா உடையா இருந்தாரு கொடிஸ்வர் நம்ம ஜீவா மாதிரி

பிரிச்சாங்க எட்டு மூணு இருபத்தி நாலு எல்லாரும் சாப்பிட்டாங்க சாப்பிட்டு படத்துட்டு வாங்க காலமுறை அந்த பணக்காரரை எந்திரிச்சு போகும்போது என்ன பண்ணாரு எட்டு பவுன் எடுத்து முன்னாடி வச்சுட்டு பசிய வச்சு சாப்பாடு கொடுத்தீங்க இல்ல அதனால நான் உங்களுக்கு திருப்பி எதாவது கொடுக்கணும் நான் கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்க அதனால எட்டு பவுன் வச்சிருக்க ரெண்டு பேரும் திருச்சி எடுத்து வச்சிருக்கி வச்சுட்டு போயிட்டேரு ரெண்டு பேரும் முடிச்சான்

அஞ்சு கொண்டு வந்தவனுக்கு ஏழு பவுன் கொடு மூணு கொண்டு வந்தாங்க அவனுக்கு ஒரு பவுன் கொடுக்கு போகாம இருக்கிறதே புத்திசாலித்தனம் அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போகாம இருக்கிறது தான் பல சமயத்தில் புத்திசாலித்தனம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச உலக நான் சொல்ல வேண்டிய நீ நீதிட்டு யாருமே எனக்கு விரோதம் இல்லை உங்க நன்மையில் எனக்கு அக்கறை இருக்கன்னு தான் சொன்னேன் அவ்வளோ அபிஷியம் முடிஞ்சு போச்சு இப்போ தச்சி எப்படி ஆர்டர் போட்டாரு என்று கேட்டிங்கன்னா யார் அஞ்சு செப்பாட்டி கொண்டாந்தாலும் அவனுக்கு ஏழு பவுன்னு யார் மூணு செப்பாட்டி கொண்டாந்தாலும் அவனுக்கு ஒரே பவுன்னு முடிஞ்சு போச்சு இந்த கோட்டாட்டரை கையில வாங்கி வச்சோன்னு சொன்னா நான் போகாம தாளாவது அவன் கொடுத்ததை வாங்கி தாளாவது மூணு பவுன் நினைச்சிருப்பான் இந்த தாள் எனக்கு ஒரே பவுனு ஆர்டர் போட்டான் அப்படின்னு வருத்தப்பட்டாள்

நான் வந்து மரபுகளுக்கோ சட்ட ஒழுங்குகளுக்கோ நான் மீறியவன் அல்ல என்றாலும் சொல்றேன் எமர்ஜென்சி டயத்துல எமர்ஜென்சி டயத்துல எமர்ஜென்சி சரி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டோட புல் பெஞ்ச் உட்கார்ந்து தீர்ப்பு கொடுத்தது ஒரே ஒரு ஜட்ஜி ஹெச் கண்ணா அந்த கண்ணா என்ற ஜட்ஜி சொன்னார் நோ கான்ஸ்டியூஷன் இஸ் மோர் பவர்ஃபுல் தான் கவர்மெண்ட் டெசிஷன்ஸ் கான்ஸ்டியூஷன் எமர்ஜென்சியே ஒத்துக்கவே இல்லை அதனால இந்த எமர்ஜென்சி தப்பு ஒரே ஒரு ஜட்ஜி புது பெஞ்ச் உட்கார்ந்து என்ன கொடுத்துட்டு கான்ஸ்டியூஷன் கரெக்ட் என்ன கொடுக்குது மன்னிக்கணும் நான் பேர் மாற்றி சொல்றேன் இந்த ஒரே ஒரு நான் பின்னால் அதை பத்தி எழுதுனவர் கண்ணா இந்த ஜட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கண்ணா அதுக்கப்புறம் இருபது வருஷம் உயிரோடு இருந்தார் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதினாரு தன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன எழுதினா தெரியுங்களா அன்று நான் கொடுத்த தீர்ப்பு தவறு எமர்ஜென்சி இருந்திருக்க கூடாது என்று அந்த ஜட்ஜோட பேரை சொல்லி அவர் எழுதிய தீர்ப்பு தான் சரியானது ஆனால் எங்களுக்கு தைரியம் இல்லாததால் நாங்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்தோம் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றுல தான் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இருபது வருஷம் கழிச்சு எழுதுறாரு நான் கொடுத்த தீர்ப்பு தப்பு நீங்க படிச்சு பார்த்தா தெரியும்

உங்களுடைய அறிவை கொண்டு யோசிப்பாரு இதை விட ரொம்ப முக்கியமா சொல்றேன் நம்முடைய சிந்தனை பார்வையை விட யார் நம்மை மாற்றி பேசுகிறார்களோ அவர்களை கூர்ந்து கவனிய வைக்கிறாங்க அவங்க சொல்றது ஏதாவது நியாயம் இருக்கா அப்படிங்கறத கேட்கறதுக்கு ஒரு குறுமை வேணும் நான் என்ன சொல்றேன்னு அதை கேட்டா போதும் அப்படிங்கிற வாழ்க்கை சரியில்லை நீ என்ன நான் கொஞ்சம் கொடுத்து கேட்டுக்கிறேன் வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கையா இருக்க முடியும் நான் என்னுடைய எல்லா பேச்சிலும் ஒரு கருத்தை வலியுறுத்துறேன் என்ன தெரியுங்களா இந்த உலகம் நான் மட்டும் வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை இந்த உலகம் நான் மட்டும் வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை என் எதிரியும் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கேன் இந்த பிண்டிங் கலங்கற கடை என்ன எது அவன் ஒழிஞ்சு தப்பு நீ யார் அதை ஒழிக்கிறதுக்கு அவனை யார் கொண்டு வந்தது இயற்கை அல்லது இறைவன் அல்லது படைப்பு அவனை கொண்டாந்தது நீ என் உணாத்த

கிடைக்காது அந்த பாலவனத்தில் ஒரு செடி வளர முடியுமா முடியாது அந்த பாலவனத்தில் வளர்றதுக்கு ஒரு செடியை இயற்கை அல்லது இறைவன் கொடுக்குற நீங்க இயற்கையும் இறைவன் அதிர்ச்சியை என்னுடைய பிலாசபி என்னன்னு கேட்டா இறைவன் என்பது மூலப்பொருள் அதற்கு இயற்கை என்பது உடல் இயற்கை கடவுளின் உடல் இதுதான் என்னுடைய பார்வை அந்த கடவுளின் உயிர் என்பது கடவுள் தத்துவமா பேசப்படுது அதுக்கான உடல் இயற்கை பஞ்சபூதங்கள் அதற்கான உடம்பு அது இப்போ பாருங்க இந்த பாலவரத்துல ஒரு செடியை வளர முடியாத போது அதுல வளரக்கூடிய கெப்பாசிட்டியோட ஒரு கள்ளி செடியை கொடுத்துதான் இந்த கள்ளி செடியை என விட்டுதான் இந்த இலையை அது காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணது இந்த இலையை யாரும் திருடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இலையை திருடக்கூடாதுங்கிறதுக்காக முள்ளு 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 முள்ளம் ஒண்ணு கடிக்க முடியாது கடிச்சா நாக்கு ரத்தம் வரும் அப்படி தன்னை பாதுகாப்பு இதே யார் கொடுத்தா கள்ளி செடி கண்டுபிடிச்சுதா இயற்கை கொடுத்துருது முன்ன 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 கள்ளி செடியை கொடுத்துருது பாலவரத்துல வளர முடியாத இடத்துல வளரக்கூடிய கெப்பாசிட்டியை கள்ளி செடிக்கு கொடுத்து அதை ஒரு மிருகம் கடிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த முள்ளு முள்ளு முள்ள முள்ளா இலையை கொடுத்த அதே இயற்கை அதை குறி வச்சு திங்கிறதுக்குன்னு ஒரு ஒட்டகத்தை படைச்சிருக்கு அந்த ஒட்டகத்தை அதே பாலைவரத்துல உற்று அது வந்து அந்த முள்ள கடிச்சு ரசிச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி கள்ளி செடியை க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஒட்டகத்தை உருவாக்கி இருக்கு எந்த இயற்கை கள்ளி செடியை படைத்ததோ அதே இயற்கை தான் கள்ளி செடியை அழிக்கிற ஒட்டகத்தையும் படைத்தது இப்ப என்ன புரிஞ்சுக்கணும் பாலைவரம் என்பது கள்ளி செடிக்காக மட்டும் படைக்கப்படவில்லை கள்ளி செடியை ஒழித்து கட்டுகிற ஒட்டகத்துக்காகவும் பாலைவரம் படைக்கப்பட்டிருக்கிறது

அது சரியான கருத்து இது தவறான கருத்து இது இந்த திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போனா எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அது யார் யார் வாய் கேட்கணும் யாருதான் சொல்லல சரியான ஒரு ஆர்குமெண்ட் நம்ம ஊட்டி சின்ன பிள்ளை சொல்லக்கூடாது வைணவ இலக்கியங்கள்ல வரும் எம்பாருன்னு ஒரு பெரியவரை பத்தி ஒரு கருவரும் அதனால பள்ளத்தில் ஒரு படிச்ச பண்டிதர் போறாரு படிச்ச பண்டிதர் பள்ளத்தில் போகும்போது கல்வியின் கடல் அவர் வரலாறு பல்லத்தில் சொல்லிட்டு போறான் ஒரு சின்ன பையன் தெருவில் விளையாடிக்கிட்டே இருந்தவன் நிறுத்துறேன் உனக்கு எல்லாமே தெரியுமா தெரியும் அவர் கேள்வி கேட்டுதான் பதில் சொல்லுன்னு கீழே ஒரு குத்து மணல அள்ளி அப்படி நீட்டு இதுல எவ்வளவு மணல் இருக்கு இதுல எவ்வளவு மணல் இருக்கு

அப்ப வாழ்க்கையில எனக்கு எல்லாமே தெரியும்னு பேசுறத மாதிரி அபத்தமான விஷயம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது நான் என்ன சொல்றேனோ நான் சொல்ற கருத்து தவறா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை ஃபுல்லா கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோட இருக்கணும் எனக்கு எதிர்கருத்தே இருக்கக்கூடாது மாற்றுக்கருத்தே இருக்கக்கூடாது மாற்றுக்கருத்து உள்ளவர்கள் வாழவே கூடாது என்று பேசுவது காட்டு மிராண்டி தனத்தினுடைய உச்சகட்டம் இந்த புரிதல் தான் மனித குலத்துக்கு இன்று ரொம்ப அவசியமான ஒரு புரிதல் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு நீ என்ன கருத்து சொல்றியோ அதே மாதிரி இன்னொருத்த ஒரு கருத்து சொல்றாலோ அந்த கருத்து முரண்பாட்டையும் நீ யோசிக்கிறதுக்கு பழகுப்பா நம்ம யோசிக்க வேண்டிய பகுதின்னு எத்தனையோ இருக்கு சார் என்னுடைய நண்பர் போதர்கள் அன்பழகன் என்று திருக்குறள் உறையில பேசினாரு இதுவரைக்கும் திருக்குறள் உறையில சார் தீங்கினால் சுட்ட புண் உள்ளாலும் ஆறாது நாடினால் சுட்ட வடு அப்படின்னு ஒரு குரல் இருக்கு நீ இது வரைக்கும் நான் படிச்ச முறைகள்ல எல்லாம் ஒரே உறை சொல்றாங்க என்ன நீ யாராவது தீங்கினால் உங்களை சுட்டு விட்டால் அந்த வலு ஆறிவிடும் அந்த புண் ஆறிவிடும் ஆனால் நாடி நாள் ஒருவரை சுட்டால் அந்த வடு நம்மிடத்தில் ஆடாது அப்படின்னு எவ்வளவு பேர் எழுதியிருக்கிறாங்க ஒரு திருக்குறளுக்கு எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க இவர் சார் ஒரு புது ஒரு சொன்னார் சார் எப்படின்னா இன்னொருத்த வந்து ஒன்னு சொல்ற அளவுக்கு நீ சும்மா விட்டு வைப்ப ஒரு தீபத்தை எடுத்துட்டு கை நிட்டு மேல சூடு வைக்கிறேன் சூடு வைக்கிறேன் நம்ம ஏதாவது கை நிட்டுவோம் அப்ப இன்னொருவர் நம்மை சுட்டால் தீயினால் சுட்டப்படும் ஆறும்

வாழ்க்கையில் நீங்கள் பிறரை குறித்து பேசுகிற பேச்சு அவர்களை சுடுவதை விட உங்களை அதிகமாக சுடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நமக்கு தெரியல நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம சொன்னா மத்தவங்க சுட்டுட்டதா நினைக்கிறோம் கிடையாதுங்க நாம சொல்ற மோசமான வார்த்தை கெட்ட வார்த்தை கொடும் சொல் அல்லது நெருப்பு கத்துகிற சொல் என்ன ஆகுதுன்னா அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க சுத்தி இங்க சுத்தி நம்மகிட்டதான் வந்து சரி ஒன்னு போகாது அது ஒரு கணக்கு வச்சிருக்கு எப்படியாவது டிராவல் பண்ணி மறுபடியும் நமக்கு இறைந்து ஒரு புசை எழுதுகிறாரு அதுல ஒரு வார்த்தை எழுதுவாரு அதாவது அக்பர் என்ன பண்ணாரா பீர்பாலை கூப்பிட்டு அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற தத்துவத்தை வந்து நீ யாருக்கு எது செய்தாலும் அது அவர்களுக்கே திரும்ப வரும் கர்மவினை வினை அப்படின்னு உங்க உங்க நாட்டுல ஒரு கருத்து சொல்றாங்க அதை எனக்கு கொஞ்சம் புரிய வைக்க முடியுமா இஸ் இட் பாசிபிள் அப்படின்னு கேட்டாரு

நீங்க யாரு முதல்ல பார்த்தாலும் அந்த கண்ணுக்கு அரேஞ்ச் ஆனால் அடுத்த ஆளு பத்து ஓங்கி வந்து ஆரம்ப என்னடா அண்ணா அக்பர் ஆரம்பிச்ச விளையாட்டை நான் கண்டினியூ பண்றேன் அதையும் இப்படி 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 போய் எல்லாம் முடிஞ்சு கமாலையில இருந்து அடந்தன வேலை எல்லாத்தையும் முடிச்சு ராத்திரி பத்து மணிக்கு தன்னுடைய அந்தபுரத்துக்கு அக்பர் உள்ள நுழைஞ்சு தன்னுடைய மனைவியோட பேசுறதுக்கு அந்தபுரத்துக்குள்ள போனா கனவுல இருந்து மலைஞ்சு வந்து அவனுடைய மனைவி

அதுல இருந்துதான் அந்த பல்புங்கிற வார்த்தை வந்ததும் ஏமாந்து போயிட்டா பல்பு அப்படினு சொல்றான்னு தெரியாது உடைச்சு உடச்சுட்டா உடைச்ச உடனே எடிசன் ரொம்ப அறிஞ்சிக்கல அதனால இன்னொரு பல்பு தயாரிச்சா கொஞ்சம் ஒரு ஒன் வீக் ஆகும் நீங்க ஒரு ஒரு வாரம் கயிற்சி வந்து என்ன பாருங்க நான் ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன் ஒண்ணு திட்டம் ஒரு வாரம் ஆயிடுச்சு மறுபடியும் ஆச்சு பத்திரிக்கை என்ன சொல்லிருப்பாரு அவன ஏற்கனவே உடைச்சவனாச்சு அவங்க முன்னாடியே போட்டு உடைச்சாங்க நம்ம மனசுக்கு ஒரு அபிப்பிராயம் ஒரு கிராமத்தை உடச்சுட்டா வாழ்நாள் அதே இடம் அவங்க செய்வோம் அப்படிங்கிற அபிப்பிராயம்

ஒரு நிமிஷம் பெர்நாட் சார் சொன்னாரு என்ன இந்த பதில் யாராவது எதிர்பார்க்கணுமா நீ மதிக்கிற மனுஷன் என் தெயில ஏன் அப்படின்னா அவன் தான் ஒவ்வொரு தடவையும் என்ன சரியா அடங்க பார்க்கிறான் பழைய அளவு நம்பி என்ன அப்படியே இல்லை நான் எப்படி இருக்கிறேன் அப்பப்ப அழந்து பாக்குறான் இது சாதாரண வார்த்தை இல்லைங்க யார பத்தி ப்ரீ கன்சீவ்ட் ஐடியாவோட லைஃப்ல அழுகாதீங்க அவங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நேற்றுக்கு கொலகாரமா இருந்தவங்க கூட நீங்க நல்லவனா மாறி இருக்கலாம் இன்னைக்கு நல்லவனா இருந்தவங்க கூட கொலகாரமா மாறி இருக்கலாம் நெருநல் உடனுடன் இன்றில்ல எண்ணம் பெருமை உடைத்து இப்பொழுது ஏன்னா மனுஷன் மாறிக்கிட்டே இருக்கிறான் அவன் நேற்றுக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிறது அவசியம் கிடையாது

தப்பு பண்ண மாட்டான் இது அந்த தப்பு என்ன உணர்ந்துட்டான் இது முதல் விஷயம் ரெண்டு உடைச்சா கூட நான் கோவப்பட மாட்டேன் பல்பு உடைஞ்சா வேற பார்த்து நம்ம செஞ்சிடலாம் நாம எதுக்கு தகுதி இல்லைன்னு ஒரு மனுஷன் மனசு உடைஞ்சிட்டா அவன் அவனோட மனை காப்பாற்ற முடியாது எனக்கு பல்பு முக்கியம் இல்லை மனுஷனோட மனசு முக்கியம் இதான வாழ்க்கை பொருள்

தனிப்பு செஞ்ச நீ என்ன திரும்பி பார்க்கல இப்ப அடுத்த அடுத்த காமெடி அவருக்கு ஜீவா பரிசு தலைவர்கள் نمپی نام سو மாறு எது சொல்லா சார் ஒரு பொம்மை ஒளிஞ்சு போகலாம் வேலை வாங்கிக்கலாம் சார் பிள்ளைங்களோட மனசு உடஞ்சி போகலாம் நம்ம ஏதாவது பண்ண முடியுமா பிள்ளைங்க ஃபெயில் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லாடி சொல்லாடி டேய் நீ ரொம்ப முயற்சி பண்ண போயிடுச்சு அதனால் என்ன தாராளமாக மறுபடியும் ட்ரை பண்ணு நீ வந்து உங்களை பற்றி பார்க்கணும் இது ரொம்ப லைஃப்ல உள்ளம் உடமை உடமை திருவள்ளுவர் எழுதுறாரு உள்ளம் உடமை உடமை மனசு தானே எல்லா வெற்றிக்கும் காரணமா இருக்கு அவனை வீக்காக்கி தான் அப்படி என்ன சோ நல்ல விஷயங்களை படிக்கணும் நல்ல நல்ல வாழ்க்கையை நோக்கி நாம மாத்தி அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும் நம்மளை எட்டு மேல கொண்டு